எல்லோருக்கும் வணக்கம். துலாம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படுகின்ற பிரம்மாண்டமான மாற்றங்கள் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான சந்தர்ப்பயோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக கிரகங்கள் உறுதி செய்கின்றன. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான புதிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இன்றி உங்களை தேடி நிச்சயமாகவே வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அரசியல் துறை, கலைத்துறையில் அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும், வியாபாரம், உத்தியோகம், தொழில் என எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற பணம் ரீதியான நெருக்கடிகளை நிச்சயமாக உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உடைதெறிகிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை நன்கு திறம்பட திட்டமிட்டு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் தாராளமாக நிதிரீதியான விஷயங்களை கையாளுவது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்களை நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சர்ப்பகிரகமான பிரம்மாண்டக்காரரான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவிற்கு ஆறாம் இடமான யோகஸ்தானம் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பலமான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணதன வசிய யோகம் பலமாக ஏற்பட்டு பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். ராகு மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட மிகச்சிறப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்குகிறது. புதிய வாய்ப்புகளை அதீதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக சுக்கிரனும் ராகுவும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள்.
இந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரர்களான வியாபாரத்துறை தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்திலும் கைகூடி வருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகளை அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த வாரத்தில் மிகச்சிறப்பாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார்கள் ராகு மற்றும் சுக்கிரன். இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் செவ்வாய் நுழைவது அதிர்ஷ்டம் ஆகும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பண தன லாபங்கள் உயரும். இந்த வாரத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் எளிதாக கனக்கச்சிதமாக காரிய வெற்றிகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய பெயரில் சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை உடைத்து எறிந்து நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். நவகிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அலைச்சல்களும் சிக்கல்களும் சிரமங்களும் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளும் மன உளைச்சல்களும் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையாளக்கூடிய பணிகள் அனைத்திலும் எளிதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பத்தாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து ராகு சுக்கிரன் சூரியன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் மாற்றத்தால் நிச்சயமாகவே துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. புதனின் பலமான அமைப்பால் மாணவ மாணவியர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களிலும் எளிதில் இனிதாக வெற்றி கிடைக்கும். செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் கேது தன்னுடைய பயண காலகட்டத்தில் கடைசி தருவாயில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் கற்பனையான பயம் விலகி சிறப்பாகவும் திறம்படவும் கணக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் எல்லாவிதமான பணிகளையும் செய்து முடித்து காரிய வெற்றிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருந்த நிகழ்வுகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனை பொறுத்தமட்டில் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலும் ஜென்மராசியிலும் பயணித்து பலப்படுத்துகிறார். சந்திரன் உங்களுடைய ஜென்மராசியையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிகரமான சந்தர்ப்பங்களை யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மந்தமாக நடந்து கொண்டிருக்கின்ற பணிகளை அதிவிரைவாக துல்லியமாக துரிதமாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான வெற்றிமேல் வெற்றிகளை சந்திரன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் புதிய வாய்ப்புகளும் புதிய ஆர்டர்களும் புதிய ஒப்பந்தங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் இனிதாக நிறைய மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு என்பதை மனோகாரகரான சந்திரன் தெளிவுபடுத்துகிறார். தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் நட்சத்திர பெயர்ச்சியை அடைவதால் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு. குரு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தில் கடைசி தருணத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நீங்குவதோடு நன்மைகள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் நிறைந்த வாய்ப்புகளை கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் குரு முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமில்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். எனவே குரு இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் எதுவும் இருக்காது. குருவின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கல்யாணம், சீமந்தம், புதுகடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் சிறப்பாக அருமையாக அற்புதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வரன் அமைந்து கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கசப்பான நிகழ்வுகள் நிச்சயமாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான மாறுதல்களை மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த கிரகமான சனி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அமர்ந்து கொண்டு திருக்கணிதத்தின்படி ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த தருணத்தில் ஐந்தாம் இடத்திற்கான பலன்களையும் ஆறாம் இடத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த மாதிரியான இருநிலை அமைப்பான சனியால் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் குறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் துளியளவான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. பணிசார்ந்த விஷயங்களில் தவறான சிரமங்கள் நிச்சயமாகவே நீங்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்களை தவிர்த்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களாகவும் வளர்ச்சிகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனி பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக சந்நிதிக்குச் சென்று நவக்கிரகங்களுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.